அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். மன உறுதி என்பது வெறும் சொல்லல்ல, அது மனிதனின் ஆவி. அச்சம் வந்தாலும், தடை வந்தாலும், எதிர்ப்பு வந்தாலும் மன உறுதியை இழந்தால் எல்லாம் முடிந்துவிடும். ஆனால் மனம் உறுதியாக இருந்தால் எல்லாம் மீண்டும் தொடங்கலாம். ஒரு மனிதன் தன்னுடைய மனதின் முழு சக்தியை பயன்படுத்தினால் அவன் செய்ய முடியாதது ஒன்றுமில்லை. அதாவது நம்முள் இருக்கும் ஆற்றல் நம்மால் உணரப்படாத அளவுக்கு பெரியது. ஒரு விதை போல நம்முள் சக்தி புதைந்து கிடக்கின்றது. அந்த விதைக்கு தண்ணீர் ஊற்றுவது போல தினமும் நம்பிக்கையால் மன உறுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எப்போதும் எல்லாம் நமக்கு சாதகமாக வராது. ஆனால் மனம் உறுதியாக இருந்தால் எதிர்ப்புகள் கூட வழிகாட்டிகளாக மாறிவிடும். நீ ஒருவன் பயப்படாமல் நம்பிக்கையோடு முன்னேறினால் உலகமே உன் பாதையில் மாறும். அந்த நம்பிக்கையின் வேர்தான் மன உறுதி. மன உறுதி இல்லாத மனிதன் சிறிய சோதனையிலேயே உடைந்து போவான். ஆனால் உறுதியான மனம் கொண்டவன் புயலுக்குள் கூட அமைதியாக நிற்பான். மன உறுதி என்பது என்னால் முடியாது என்ற சொல்லை தோற்கடிக்கும். உறுதியான மனம் எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்திருக்கும். உன் வாழ்க்கை ஒரு சோதனையல்ல, அது ஒரு சாதனை. சோதனைகள் நம்மை சோதிக்க வருவதில்லை, நம்முள் இருக்கும் உறுதியை வெளிக்கொணரவே வருகின்றது. தோல்வி வந்தால் மனம் உடையாதே. தோல்வி என்றால் அது முடிவு இல்லை, அது ஒரு புதிய துவக்கம். அந்த தோல்வியை தாண்டி எழும்பும் மனம்தான் நிஜமான மன உறுதி. தோல்வி வந்தபோதும் மனதோடு சொல்ல வேண்டும், நான் இன்னும் முடிவடையவில்லை, இது வெறும் தடை, முடிவு அல்ல என்று. அந்த ஒரு நிமிட நம்பிக்கை உன்னை மீண்டும் எழுப்பும். அதுவே உண்மையான மன உறுதி. மனம் உறுதியுள்ள மனிதன் தன் தோல்வியை பார்த்து சிரிக்கின்றான். ஏனெனில் அவனுக்கு தெரியும், இது தன்னை வெல்ல வந்ததல்ல, தன்னை வலிமையாக்க வந்தது என்று. ஒரு துளி நம்பிக்கை ஆயிரம் தோல்விகளுக்கு எதிராக நின்று வெல்லும். அந்த நம்பிக்கை மன உறுதியில்தான் பிறக்கின்றது. உண்மையான மன உறுதி என்பது சத்தமில்லா வலிமை. அது வெளியில் கத்தாது, ஆனால் உள்ளத்தில் பேசும். நீ விழுந்தாலும் பரவாயில்லை, இன்னும் எழுந்திரு என்று சொல்லும் அந்த குரல்தான் மன உறுதி. நம் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடையும் ஒரு கேள்வி போல இருக்கும். உன் மனம் இன்னும் உறுதியாக இருக்கா? அந்த கேள்விக்கு நீ அமைதியாய் சிரிப்போடு பதில் சொல்ல வேண்டும். ஆமாம், நான் இன்னும் உறுதியாக இருக்கேன் என்று. அந்த மன உறுதியுடன் நடந்தால் வெற்றி நிச்சயம் உன்னுடையது. ஏனெனில் மன உறுதி கொண்ட மனிதனுக்கு தோல்வி தற்காலிகம்தான். அவன் தடுக்கப்பட்டாலும் தள்ளப்பட்டாலும் நின்றிட மாட்டான். அதனால் ஒவ்வொரு நாளும் உன் மனதிடம் சொல், எத்தனை முறை விழுந்தாலும் நான் எழுந்திருப்பேன். எத்தனை தடைகள் வந்தாலும் நான் நின்றிட மாட்டேன். வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருப்பதில்லை. ஆனால் மன உறுதி இருந்தால் கடினமான பாதையும் எளிதாக மாறும். ஓர் எரிமலையில் கூட ஒரு பூ மலரும். அதுபோல உறுதியான மனம் எந்த சூழலிலும் வளர முடியும். உலகம் உன்னை நம்பாவிட்டாலும் நீ உன்னை நம்பு. ஏனெனில் உலகம் நம்புவது உன் வெற்றியை, ஆனால் நீ உன் முயற்சியை நம்ப வேண்டும். மன உறுதி கொண்ட மனிதன்தான் வாழ்க்கையை வடிவமைக்கின்றான்.
பிரச்சனை வந்தால் சிரித்து எதிர்கொள், ஏனெனில் உன் சிரிப்பு உன் மன உறுதியின் அடையாளம். ஒரு புயல் வந்தாலும் மரம் வேருடன் நிற்கும். அதே போல பிரச்சனைகள் வந்தாலும் மன உறுதி வேறாக இருந்தால் நீ ஒருபோதும் விழமாட்டாய். மன உறுதி இல்லாதவனுக்கு உலகம் ஒரு சுமை போலதான் இருக்கும். ஆனால் மன உறுதி உள்ளவனுக்கு உலகமே ஒரு விளையாட்டாகும். விவேகானந்தர் சொன்னார், எழுந்திரு, விழித்திரு, இலக்கு அடையும் வரை நின்று விடாதே என்று. அந்த நின்று விடாதே என்பதுதான் மன உறுதியின் இதயம். நம் வாழ்வில் எதுவும் நம்மால் முடியாது போல தோன்றும் தருணங்கள் வரும். ஆனால் அந்த ஒரு நிமிடம் நம்பிக்கை இழக்காமல் இருந்தால் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். அதனால் எப்போதும் உன் மனதிடம் சொல்லிக்கொள், நான் பலவானவன், நான் உறுதியானவன், எந்த சோதனையையும் என்னால் கடந்து செல்ல முடியும் என்று. நம்பிக்கை நம் பாதை, மன உறுதி நம் வலிமை. அந்த இரண்டும் சேர்ந்தால் வெற்றி நிச்சயம் உன்னுடையது. உன்னை நீ நம்பு, அதுவே வெற்றியின் முதல் படி. ஒருவன் தன்னையே நம்பவில்லை என்றால் அவன் வாழ்க்கை முழுவதும் பிறரின் நிழலில்தான் இருப்பான். ஆனால் ஒருவன் தன்னுடைய உள்ளம் பேசும் குரலை நம்புகிறான் என்றால் உலகமே அவன் வழியில் தலை வணங்கும். சுயநம்பிக்கை இல்லாத வாழ்க்கை திசையில்லா படகு போன்றது. அது அலைகளால் ஆடிப்போகும், ஆனால் கரை சேரவே முடியாது. ஆனால் சுயநம்பிக்கை கொண்டவன் அலைகளை வென்று கரை சேர்வான். நீயே உன் விதியின் வடிவமைப்பாளர். அதாவது நம்முடைய வாழ்க்கை யாருடைய கையிலும் இல்லை, நம் மனதின் நம்பிக்கையில்தான் இருக்கின்றது. உன்னை நம்பு என்றால் அது வெறும் சொல்லல்ல, அது ஒரு வாழ்க்கை தத்துவம். நம்பிக்கையில்லா மனிதன் வேரில்லா மரம் போல, வளர்ச்சி சாத்தியமே இல்லை. உலகம் உன்னை குறை சொல்லும், சிலர் உன்னை இழிவாக பேசுவார்கள். ஆனால் அந்த எல்லா குரல்களையும் தாண்டி உன் மனம் சொல்வதை நம்பு. ஏனெனில் நம்பிக்கை உள்ள இடத்தில்தான் சக்தி இருக்கும். வாழ்க்கை எப்போதும் சோதனைகளை தரும். ஆனால் அந்த சோதனைகள் உன்னை உடைக்க வரவில்லை, அது உன்னுடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்த வருகின்றது. சுயநம்பிக்கை இருந்தால் தோல்வி வந்தாலும் நீ நிலை குலைய மாட்டாய். அந்த நம்பிக்கை உன்னை மீண்டும் எழுப்பி நிறுத்தும். விவேகானந்தர் சொன்னார், பாவம் என்று சொல்லாதே, நான் பலவீனன் என்று சொல்லாதே என்று. ஏனெனில் நம்பிக்கை இல்லாத மனிதனே உண்மையில் பலவீனன். சுயநம்பிக்கைதான் மன உறுதியின் அடித்தளம். அது நம்மை எந்த இருளிலும் ஒளியாய் நிற்க வைக்கும். ஒரு பசுமையான மரத்தை பார், அதன் வேரே அதன் பலம். அதே போல நம் வாழ்க்கையின் வேரே நம் சுய நம்பிக்கை. அது வலுவாக இருந்தால் எந்த புயலும் நம்மை சாய்க்க முடியாது. நம்பிக்கை இல்லாதவனுக்கு பாதை எங்கும் இருட்டாக தான் இருக்கும். ஆனால் நம்பிக்கை உள்ளவனுக்கு இருட்டில் கூட ஒளி தெரியும். ஏனெனில் அவன் மனமே அவனுக்கு ஒரு விளக்கு. சுயநம்பிக்கை என்பது பெருமையல்ல, அது ஒரு விழிப்புணர்வு. நீ உன்னுடைய ஆற்றலை உணர்ந்தால் உன்னை யாராலும் தடுக்கவே முடியாது. ஒருமுறை உன்னை நீ நம்ப ஆரம்பித்தால் பிறர் நம்பிக்கை தேவைப்படாது. ஏனெனில் உன் செயல்களே உன்னை நிரூபிக்கும்.
விவேகானந்தர் சொன்னார், நம்பிக்கை இருக்கின்ற மனிதன்தான் உலகத்தை மாற்ற முடியும் என்று. அந்த நம்பிக்கை இல்லாமல் அறிவு பயனற்றது, பணம் பயனற்றது, சக்தியும் பயனற்றதாகும். சுய நம்பிக்கை கொண்ட மனிதன் தோல்வியில் கூட வெற்றியின் விதையை பார்க்கின்றான். நம்பிக்கையுடன் நடந்து கொண்டால் உலகமே உன்னிடம் தலை வணங்கும். ஏனெனில் உன் உள்ளத்தின் வலிமையை யாராலும் வெல்ல முடியாது. அதனால் இன்று முதல் உன் மனதிடம் சொல்லிக்கொள், நான் சிறியவன் அல்ல, நான் வலிமையானவன், நான் நம்புகிற வரை உலகம் என் வழியில் நகரும் என்று. சுயநம்பிக்கை உனக்குள் எரியும் தீ போல இருக்கட்டும். அந்த தீ உன் இருளை அகற்றும், உன் வெற்றியை வெளிச்சப்படுத்தும். ஏனெனில் இறைவனும் தன்னம்பிக்கை கொண்டவனை தான் ஆசிர்வதிப்பான். முயற்சி என்பது மனித வாழ்க்கையின் மூச்சு. முயற்சி இல்லா வாழ்க்கை இசையில்லா பாடல் போல. விவேகானந்தர் சொன்னார், தோல்வி வந்தால் நின்றிடாதே, அது வெற்றிக்கு வழிகாட்டும் முதல் ஒளி என்று. ஒவ்வொரு மனிதனும் வெற்றி பெற விரும்புகிறான். ஆனால் வெற்றி பெற வேண்டுமானால் முதலில் தோல்வியை தாங்கும் மனம் வேண்டும். முயற்சி என்பது இடையூறுகளை கடந்து மீண்டும் மீண்டும் எழுந்திருப்பது. நீர்த்துளி கல் மீது விழுந்தால் அது நனையும். அந்த ஒரு துளி சக்தி இல்லை. ஆனால் அதுவே தொடர்ச்சியாக விழுந்தால் கல்லையே துளைக்கும். தொடர்ச்சியே அதனை வெல்ல வைக்கின்றது. அதேபோல் உன்னுடைய முயற்சி தொடர்ச்சியாக இருந்தால் உனது வெற்றிகள் அனைத்தும் சாத்தியமாகும். மனம் உடைந்தால் உடல் பலம் இருந்தாலும் வாழ்க்கை பலவீனம்தான். மனம் உறுதியாக இருந்தால் எந்த புயலையும் தாங்க முடியும். தோல்வி நம்மை நின்று கற்றுக்கொள்ள வைக்கின்றது. மன உறுதி அதை வெற்றியாக மாற்றுகின்றது. உலகம் உன்னை நம்பாவிட்டாலும் நீ உன்னை நம்புற மன உறுதியே சக்தி. ஒவ்வொரு விழிப்பும் புதிய தொடக்கம். மன உறுதியால் அதை உருவாக்கு. உறுதியில்லாத கனவு கனவாகவே முடியும். உறுதியான கனவு வரலாறாக மாறும். வாழ்வில் எல்லாம் மாறலாம், ஆனால் மன உறுதி மட்டும் மாறவே கூடாது. மன உறுதிதான் உன் வாழ்க்கையை காக்கும் கவசம். மன உறுதி என்பது பிறவிலேயே கிடைக்கக்கூடியதல்ல, அது நம் முயற்சிகளிலிருந்து உருவாகின்ற ஒரு சக்தி. நாம் கடினமான சூழ்நிலைகளிலும் முன்னேற முயற்சிக்கும் போது அந்த போராட்டமே நமக்குள் மன உறுதியை வளர்க்கும். துணிச்சல்தான் மன உறுதியின் தாய். தைரியம் இருந்தால்தான் மனம் உறுதியாக இருக்கும். பயம் வந்தால் நின்று போராடும் மனதுதான் உண்மையான உறுதி. அந்த தைரியம்தான் நம்மை மீண்டும் மீண்டும் எழுப்பும் சக்தி. வாழ்க்கையில் நம்மை தோற்கடிக்க முடியாத ஒரு சக்தி அதுவே மன உறுதி. துணிச்சலுடன் செயல்படு. பயம் வந்தாலும் ஒருமுறை முயற்சி செய்யும் துணிச்சல்தான் மன உறுதியை உருவாக்கும். ஒவ்வொரு நாளும் சிறிய முயற்சியோடு முன்னேறு. தொடர்ச்சியே மன வலிமையை தரும். நம்மை நம்பாமல் ஒருவர் நம்மை மறுக்கலாம், ஆனால் நம் மன நம்பிக்கைதான் நமக்கு சக்தியை தரும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரி.
உடலும் மனமும் வலுவானவனே மன உறுதியை நீண்ட காலம் வைத்துக் கொள்ள முடியும். ஒவ்வொரு தோல்வியும் நம் மன உறுதியை வலுப்படுத்தும் அனுபவமாகும். மன உறுதியை வளர்த்தவனுக்கு தோல்வி தற்காலிகம், வெற்றி நிரந்தரம். நன்றி, வணக்கம்.